நம்மளுக்கு அடிக்கடி மிராக்கிள்ஸ் பண்ணினே இருக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. அது நடக்கும், மிராக்கிள்ஸும் நடக்கும், இல்லைன்னு சொல்கிறேன். அது எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பண்ணுறேன், நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு தேவைன்னு உட்காந்து ராம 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 இதை விடாமல் நாமா சொல்லு. அதுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கிற நிம்மதி சாந்தியை கோடி ரூபாய் கொடுத்தோட கிடைக்காது. அந்த நிம்மதி, அந்த சாந்தியை, அந்த சந்தோஷத்தை, அந்த குதூகலத்தை, அந்த உற்சாகத்தை, அந்த புத்துணர்ச்சியை, அந்த சுறுசுறுப்பை கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காது. ஆமாம், ராமநாமத்தில் கிடைக்கக்கூடிய சௌக்கியத்தை. அதனால் எந்த அலைச்சலும் வேணாம், எந்த அல்லலும் இழுத்து போட்டுக்க வேணாம். உட்காந்து நிம்மதியாக நாமா சொல்லு. இதுதான் மகான்கள் தான் பரிந்துரைச்சது. அவ்வளோதான். எனக்கு தான் உபதேசம் பண்ணாங்க. ஒருவேளை எனக்கு மட்டும் அப்படி செட் ஆச்சா எல்லாருக்கும் அதுதான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். கட்சியில் பார்த்தா அதனால் எவ்வளோ நன்மை அடைஞ்சேன்னு அப்புறமா தான் நான் அடைஞ்ச பிறகு தான் தெரிஞ்சது மகான்கள் சொன்ன வாக்கு எவ்வளோ சத்தியம்னு. எல்லா மகாத்மாக்களும் கரெக்டாக சொல்லுவாங்க. ஏதோ நம்மளை போகிறாம நம்ம வந்து பாகவத ராமாயணம் பிரச்சாரம் பண்ணி நல்லா பெருசாக நல்லா சன்மானம் வாங்கிடுவோம், அதனால் அவங்க போகிறாம அப்படின்னு போகிறாமையா அவங்களுக்கு கிடையாது. நீ நல்லா இருடா பாய், முதல்ல நீ உருப்படுறா, முதல்ல உனக்கு உருப்படுறதுக்கு ஒரே வழினா நாமா சொல்கிறா, இதுதான் உருப்படுறதுக்கான ஒரே வழி, இதுதான் ப்ராக்டிக்கல். மற்றதெல்லாம் புஸ்தக படிப்பெல்லாம் தியரிட்டிக்கல், புஸ்தக படிப்பெல்லாம் தியரிட்டிக்கல், நாமா சொல்கிறது ப்ராக்டிக்கல். அதை செய்யும்போது அதான் உருப்படுறதுக்கான வழி அப்படின்னு மகான்கள் தீர்மானமாக சொல்கிறேன். அதை செய்யறதை விட்டு நான் ஒன்று செய்கிறேன் நான் ஒன்று செய்கிறேன்னா செய்ப்போ, கஷ்டப்படு, இப்போ அவமானப்படு, அவஸ்தப்படு. அப்படி தான் அவமானப்பட்டேன், அவஸ்தப்பட்டேன். மகான்கள் வாழ்க்கை புறக்கணிச்சதுனால. மகான்கள் வாழ்க்கை எடுத்துக்கொண்ட போது ஆஹா அருமையாக தேவாமிர்தம் தான். கொஞ்சம் லேட்டு, ஆனால் ஆரம்பத்திலே படிச்சிருந்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் லேட்டு பரவாயில்ல. ஆனால் இப்போவும் தே தேவாமிர்தம் மாதிரி இனிக்குது மகான்கள் சொல்கிற விஷயம். அதனால் எங்கேயும் ஓட வேணாம், இருந்த இடத்தில் இருந்தபடி கீர்த்தனம் பாடியது ராம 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 ராம, அவ்வளோதான். அதான் சொல்கிறேன், ஒரு விஷயம் கிடைக்கலன்னா ரொம்ப சந்தோஷம், நிம்மதியாக இருக்கலாம். எட்டாவது கணிக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் யாரிடத்துலையும் தேவையில்லாத பேச்சு வச்சுக்க வேண்டாம், மௌனத்தை கடைப்பிடிச்சா போதும். அப்படின்னா பேசணும்னா ராம ராமான்னு தவிர வேறு எதுவும் பேசாது. அதுதான் அவர் சொல்கிறார், நாமம் சொல்வதை தவிர வேறு கவனம் தேவையில்லை. எனக்கு அப்படி தான் எழுதி கொடுத்தாரு மகாலன் சத்குரு முரளிதர சுவாமிஜி. மாம்பழம் பெரியவாளும் பார்த்தா ராமநாமம் சொல், வேறு எதுவும் சொல்லாத அப்படின்னு அவரும் அதை தான் சொல்கிறாரு. எல்லாமே ஒரே விஷயமாக தான் சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணால் போதுமானது. சரி, ராம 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 ரசயத்தை பூர்த்தி பண்ணிப்போம்.